மீன் எல்லாம் வேற மீன் ஒவ்வொரு பீஸா போடுங்க போடுங்க.
மீனெல்லாம் சட்டப்படி மீன்கள்.
ஆமா
அஞ்சூறு அஞ்சூறு.
ரசிகர் எப்படி இருக்கு? நல்லா இருக்கும். அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. என்னடா நித்திரையால் எழுப்பின முகத்தோடைய வந்து நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கூழ் ஒன்று சமைக்க போகிறோம். கூழ் சமைக்க போகிறோம். அது வளமையாக நாங்கள் சமைக்கல. நாங்கள் அது முதல் போட்டிருப்பேன், அப்படி ஒரு வருஷத்துக்கு முதல் போட்டிருப்போம் கூழ் காய்ச்சினு சொல்லி. அது நோமலாக ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் பேருக்குள்ள ஒரு பத்து பேருக்குள்ளே சமைச்சிருப்போம். ஆனால் இது ஒரு பெரிய சமையல், ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கான சமையல், ஒரு பெரிய ஒரு கூழ். அதனால் அது கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும். அதை வீடியோவாக எடுத்து ஒரு கிளிப்பாக எடுத்து போடுவோம்னு தான் நான் இன்றைக்கி முயற்சி செய்கிறேன். அதால் தான் விடிய வெள்ளம் எழும்பி நாங்கள் வளமையாக மீன் பண்ணுற மாதகல் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ போட் நிற்கிதுன்னு தெரியும். இப்போ நேரம் அஞ்சரையோ ஆறு மணி போல் இருக்குது. இது வெள்ளெண்ணெய் இல்லை, ஆனால் நமக்கு வெள்ளெண்ணெய். ஏன்னா நம்ம வெளி எழும்புறதே ஏழு எட்டு மணிக்கு தான். அப்போ வந்திருக்கிறோம். இன்றைக்கு இங்கே மீன் மேடிக்கணும். பார்ப்போம் மீ நிலவரங்கள் பார்ப்போம். மீன் இந்த விலை நிலவரங்கள் ஏன்னு சொன்னால் சில பேர் சொல்கிறாங்க விலை கூடி இருக்குது, சில பேர் சொல்கிறாங்க விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்லி. நமக்கு தெரியலை. மீனின் விலை நிலவரங்களை பார்த்து கூரல் மீன்கள் ஏலத்தில் இங்கே கூறுவி. நான் இதுக்கு முதல் வீடியோ போட்டிருக்கேன். நான் முதல் வீடியோ போடும்போது எனக்கு வியூவர்ஸ் சரியான குறைவாக இருந்தது. அதனால் அதை வீடியோ பார்த்ததே ஐநூறு அறுநூறு பேர் அப்படியே தான் இருக்கணும். ஸோ இப்போ இந்த வீடியோவை நிறைய பேர் பார்ப்பீங்க நான் நம்புகிறேன். அதால் தான் மீண்டும் மறுபடியும் ஒரு கூழ் வீடியோ. ஆனால் இது வேறு லெவலில் இருக்கு. என்னென்னு சொன்னால் அந்த இந்தியாவில் சமைப்பாங்கல்ல, சமைப்பு நம்ம தானே அந்த பெரிய சமையல், அதே மாதிரி இது ஒரு பெரிய சமையல். ஸோ பாருங்க பாருங்க போட்டெல்லாம். இது நான் நினைக்கிறேன் என்னத்துக்காக இப்படி இன்னைக்கு நிறைய போட் இருக்குது. தொழிலுக்கு போயில்லையா? அங்கே பார்த்தீங்கன்னா கடல் கரண்டு போட் நிற்கிது, அப்படி தூர தூரம் நிற்கிது. நான் நிறைய போட் இங்கே கரையில் நிற்கிது. இவியல் தொழில் போகாத ஆட்களாக இருக்கலாம், இல்லை இவன் சீசன் வேறையாக இருக்கலாம். ஆனால் கடல் சரியான அமைதியாக இருக்குது பாருங்க. அலியே இல்லை. மற்றும் இந்த கடல் எவ்வளோ அலி அடிக்கும், அலியே இல்லாமல் அமைதியாக இருக்கிறது. அழகான சூரியோதயம். பார்த்தீங்கன்னா போட்டுகள் கரை ஒதுங்கி கொண்டிருக்கு. இன்ஜின் விசைப்படகளும் இருக்குது, கையால் இருந்த படகும் இருக்கு. பாருங்க,
பங்குனி
முட்டாள்கள் எல்லாம் ஒவ்வொரு சைஸில் இருக்கு.
நண்பா என்னம்மா அடிச்ச விலை ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு மட்டும்.
அஞ்சூறு மூவாயிரத்தி அஞ்சூறு அஞ்சூறு அறுநூறு அறுநூறு எழுநூறு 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 மூவாயிரத்தி எழுநூறு எழுநூறு எண்ணூறு எண்ணூறு மூவாயிரத்தி எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது இருநூறு இருநூறு இருநூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது முந்நூறு முந்நூறு நாலாயிரத்தி முந்நூறு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது அஞ்சூறு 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 நாலாயிரத்தி அஞ்சூறு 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 அஞ்சூறு
இப்போ நாங்கள் கூழ் பண்ண வந்த மீன் ஏலம் போகுது. வியாபாரிகள் வந்து மொத்தமாக வேண்டியெல்லாம் பாருங்க. கேசவன் கேட்டோம் நிற்கிறார் போட்டிக்கு. கேசவன் விடுறதா இல்லை, இன்றைக்கு கூழுக்கு நல்லா.
அஞ்சூறு அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு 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 ஆயிரத்தி அஞ்சூறு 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 அஞ்சூறு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மாதகல் கடற்கரை முடிச்சு திருவடிநிலை கடற்கரையே வந்திருக்கோம். நாங்கள் வேணது காணாது, அதனால் இங்கே திருவடிநிலை கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இங்கேயும் அதே மாதிரி தானே எல்லாம் நடக்குது. இதுதான் திருவடிநிலை கடல். இந்த கடல்ல இருந்து தான் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் நடக்குது. இப்போ அடுத்ததான் நாங்கள் மூன்றாவது சந்தைக்கு இறால் வாங்க வந்திருக்கோம். ஒவ்வொரு சாமான் வாங்க ஒவ்வொரு சந்தை போவோம். அதே மாதிரி இப்போ இறால் வாங்க புன்னால சந்தைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இறால், இங்கே இறால் நண்டு ஸ்பெஷல்.
எண்ணூறா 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 எண்ணூறு.
இப்போ எங்களோட கூழ் பயணம் தொடங்கி நாலாவது சந்தைக்கு வந்திருக்கோம். முதல் மாதகல்ல போய், பிறகு சம்பில்துறை போய், பிறகு முதல் மாதகல், பிறகு திருவண்ணில போய், பிறகு புன்னால போய், இப்போ நாலாவது சத்தியக்காட்டு சந்தை மரக்கறி பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த சந்தை வாங்குவோம். பார்த்தீங்கன்னா இது ஒரு மீன். அடுத்த மற்ற அப்படியே கவிட்டு கொட்டு மற்ற ஐட்டங்களே பாம்பு மாதிரி கிட மீனை முதல மாதிரி கிடக்கிற. ஆ ஒரு இருபத்தையாயிரம் சாமான் பாருங்க எப்படி கிடக்கு. கனவா, நண்டு, மீன், இறால். இன்றைக்கு ஒரு பிடி. இதில் ஒன்றே கழுவி போட்டு எல்லாம் தவத்தியாச்சு. நண்டு புரிம்ப, மீன் புரிம்ப, கனவா புரிம்ப, இறால் புரிம்பா தவத்தியாச்சு. நீ வெட்டணும் மீன்கள் உடைஞ்சி செதில்களை உடைஞ்சி வெட்டுறதான் வேலை.
கஷ்டப்பட்டு தான் வெட்ட வேண்டிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டுகள் எல்லாம் மணியாகி கொண்டு இருக்கிறோம். இதை உடைச்சாச்சு. இது உடைச்ச நண்டு பார்த்தீங்கன்னா
பாவக்காய் ரவுண்டாக விட்டோம் போயிட்டான்.
இப்போ கழுவி கொண்டு இருக்கிறோம். கழுவி கழுவி இதுக்கு இப்போ போட்டு கொண்டு இருக்கிறோம்.
வெட்டி போட்டு கழுவு வேணாம்.
அடுத்ததான் மரக்கறி அங்கே வெட்ட போகிறோம்.
ஓ, வெட்டி போட்டு கழுவோம்.
இப்போ புளியெல்லாம் நாங்கள் அப்படியே புளியம் பழத்தோடு எடுத்து உடைச்சு வச்சிருக்கோம். மரக்கறியை பாருங்க, பாவக்காய்,
பைத்தங்காய்
மரவள்ளிக்கிழங்கு, பைத்தங்காய், பிலாக்கொட்டை, இங்கால மற்ற ஐட்டங்கள்
இவ்வளவு பட்டுட்டு
கொஞ்சம் ஆ புளி ஓ உண்மைதான்.
இருக்குது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறோம் உங்களுக்கு.
அப்படி
பாவக்காய் நீட்டாக வெட்டி கொண்டிருக்காரு அண்ணன். இதுதான் பாவக்காய் ஸ்பெஷலிஸ்ட். மரவள்ளி கிழங்கு மாறன்
எது?
பைத்தாங்க
மரவள்ளி கிழங்கு, பாவக்காய்,
எல்லாத்துக்கும் அலுவலை கொண்டு கொண்டா பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒரு ஆள் இஞ்சி வாக்குது, நான் செத்தன் மிளகா அடிச்சிருக்கேன், பச்சை மிளகா, அங்கால உள்ளி, அங்கால அதுக்கு என்ன வேட்டா ஆ பிலா கொட்டை, புளி, புளியம்பழம் எல்லாம் உடைச்சு இப்போ என்ன பைத்தங்காய் நடந்து கொண்டிருக்கு.
இஞ்சி இல்லை உள்ளி ஆ பிலாக்கோட்டை பிலாக்கோட்டை. அண்ணா இங்கே முழுக்க மரம் இல்லையா?
இனி நாங்கள்
போய் போங்க வேணாம் போகிற
ஒடியலை கழுவோணும். ஒடியல் ஒரு பத்து தண்ணியிலையாவது கழுவோணும். கழுவினாத்தான் அந்த கயப்புத்தன்மை போகும். என்ன கேசவன்?
ஆமாம்.
ஆ கழுவ போகிறோம். எல்லா மரக்கறி மரக்கறி முழுக்க போட்டாச்சு. இப்படி பார்க்க ஒரு ஆசையாக இருக்கும். அலசி கிளசி போடைக்க
சோறு சோறு நிச்சயம் விட்டு விட்டு கொண்டே கொடுப்போம். நல்லா பார்க்குறோம், நல்லா இருக்கும்.
கழுவி போடைக்க உண்மையாக ஒரு நல்ல வீடியோக்கு அழகாத்தான் இருக்கு. பச்சை மிளகா அப்படியே மேலாப்பில் தூவி விடுங்க. எல்லாம் கழுவி வச்சாச்சு. இனி இது இப்படியே எடுத்து கிடாரத்துக்கு போட்டு வைக்கிறதா விலை என்ன
எப்படி அவிச்சு விட்டா சரி.
சாமான் இது?
மிளகு
ஆ மிளகு. மிளகுல நீங்கள் எது பார்க்குறீங்களோ?
கஞ்சல் கூடாது.
கஞ்சல் வருது. இவ்வளோ மிளகு போடத்தான் போனேன் இந்த ஒரு
நாங்கள் காய்ச்சிற பானையை பார்க்கணும்.
இதை இடிச்சு போட்டு
இவ்வளோ மிளகு பண்ணக்கூடாது.
அது சரி. இப்போ உள்ளி உடிச்சு பண்ணிக்கிறார். எவ்வளோ உள்ளி போடுறீங்க ஏசவா? எத்தனை கிலோ?
இது ஒரு கிலோ உள்ளியாண்ணா.
ஒரு கிலோ உள்ளி காணுமா?
ஓ
பொடியல்மா போட்டு கழுவணும். இந்த
ஆறு வகையை போடும்.
கயர் போக கழுவணும்.
ஆறு வேலை போட்டு
அதால் தண்ணிக்கு ஊற போடுவோம். இப்போ கடலை வறுத்து கொண்டு இருக்கிறோம். கடலை வறுத்து கூழுக்க போட்டால் தான் அந்த மாதிரி இருக்கும். கடலை நாங்கள் போட்டதை விட ஒரு சிவப்பாயும் ஒரு வித்தியாசமாக வந்துட்டு தானே. இப்போ கொஞ்சம் வறுபட்டு விட்டோன்னு தான் அர்த்தம். இது தண்ணி இதை ராக்கிட்டு வேறு ஒரு ஐட்டம் ஒன்று இருக்கு, அதையும் போட போகிறோம். பெரிய டாசர் எடுத்து நாங்கள் மரக்கறி போட்டாச்சு. இப்போ நண்டு கழுவி ரெண்டாம் மூன்றாம் கழுவல் கழுவி போய் போட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்தா மீன் போடணும். போடுங்க மீன்களை போடு போடுங்க போ.
கொட்டி விடு.
அப்படியே ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு பீஸாக போடுங்க போடுங்க.
ஒரு பால் பால்
ஆமாம், என்ன பேர் என்ன இது?
சீலா சீலா மீன்,
அது சீலா மீன்,
சீலா. இது
கல்விளை,
கல்விளை,
கல் விழா. அப்போ நிறைய
இந்தாங்க, இது கனவை
விளா மீன்,
கனவை. ஆமாம், பார்க்க ஆசையாக தாங்கடா. கனவை, கல்விழை, விழா மீன்.
விளா விளா மீன் எல்லாம் மஸ்கட் துண்டு
காலுங்கடா.
காலங்கா இருக்கு.
இந்த இது புழுக்கோழி இதை கா கழுவி போடு.
நல்ல காலமா துண்டுவலை பாருங்க, ஒரு அச்சி துண்டுவலை மீன் துண்டு
கருமுரல், கருமுரல்
கேட்டு முறையெல்லாம். அப்போ பாருங்க எத்தனை வகை மீன், நாலு அஞ்சு வகை மீன் விழுந்துட்டு.
அது சந்தைக்கு போனால் ஒரு வகை தான். நாங்கள் கடற்கரை போனால் இந்தாங்க ஒரு இறாலை பாருங்களா. இறாலண்டா இப்படி போடுறீங்க.
இறால்
மீன் போல
இந்த இறால் இந்த பெருசை பார்க்க போடுங்க.
நல்ல பெரிய இறால் எல்லாம் போடுறீங்க.
தான் இருக்கு. சிறப்பான
நல்ல மீன் என்னண்ணா?
மூக்கு மீன்.
மீன் எல்லாம் வேற மீன் மட்டுமே, மீன் இறால் நட்டு மட்டுமே நாங்கள் பதினெட்டாயிரம் என்ன பதினெட்டோ பத்
மீனெல்லாம் சட்டப்படி மீன்கள்.
பதினெட்டு இருபத்தி ரூபா
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வெட்டினா
எல்லாம்.
பாருங்க தலையில ஒரு
மீன் எல்லாம் போட்டாச்சு. அடுத்ததா இது என்ன புதுசாக போடுறீங்க? கவுப்பி.
இது கவுப்பையும் கடலையும்.
ஆ, கவுப்பியும் கடலையும் வறுத்து போடுறீங்க.
ஓ
இந்த முறை தான் இந்த கவுப்பி போட்டு சாப்பிட்றோம்.
இது பிளா பிளா கொட்டை.
பிலா கொட்டை பாருங்க, முழுக்க சத்து தானே, என்ன விட்டமின்ஸ் தானே. அப்படியே இதை குடிச்சா
அடுத்ததான் முறுக்கமில்ல குடிக்காவு பக்கம் தான்.
முறுக்கம் இல்லை, எல்லாம் விட்டமின்ஸ் ஐட்டங்கள்லாம் போட்டு கொண்டிருக்கோம். அவ்வளோ சத்தான சாப்பாடு தான். சாப்பிட்டா கிழவன் கூட என்ன அறுபது வயது எழுபது கிழவன் கூட எழும்பி ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
தண்ணியை மேலே தூக்கி ஊற்றுக்கும்.
பாருங்க, இறால், கடலை, கவுப்பி, பிலாக்கொட்டை.
தண்ணி தண்ணி ஊற்றியாச்சா ஆமாம்.
ஆ,
சரி, ஏதோ தண்ணி ஊற்ற போகிறோம்.
இப்போ தண்ணி, அம்மா
ஆ இந்த உள்ளு கொஞ்சம் தான் ஊற்றணும். எல்லாம் கொட்டி அடைக்க விடும்.
தண்ணியெல்லாம் விட்டு இன்றைக்கு ஒரு பிடி கனவா அப்படி பாருங்க. தண்ணி ஊற்றிக்க தண்ணிக்கால நீந்தி வருகிறது கனவை, கனவா நீந்தி வருகிறது.
இன்னொரு கொஞ்சம் விட்டு இந்த மஞ்சள்
இப்போ என்ன மஞ்சள் தூள் ஏன் போடுறேன்னு சொன்னா கிருமியெல்லாம் அழிக்கிறதுக்காக. என்ன
கிருமி ஒரு
அது ஒரு கிருமி நாசினி.
கிருமி நாசினி.
அதை விட
ஆ, மனங்களை கட்டுப்படுத்தும் பல நன்மைகளை செய்யும் ஒரு இயற்கை மருத்துவம்.
ரைட்
இப்படியே டாசரை தூக்கி வைங்க ரெண்டு பேரும் அழகான கையால, அழகான கையால தூக்கி அடுப்பில் கொண்டு ஏத்துங்க.
காணுமா?
ஆ
மச்சான் கல்ல ஊற்று, அல்ல கல்லு தள்ள தூக்கு தூக்கு நீ ஜாசிர தூக்கு.
கல்ல கல்ல இது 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 இதுதான் அந்த கல் உள்ளையா ஒரு சிவப்பு வைக்கணும்.
இது கொஞ்சம் இறக்கணும். ஓ உள்ளுக்கு இறக்கும். புட்டை இறக்கணும்.
Okay ம்
ஆ right right okay.
டாசர்ல ஏத்தியாச்சு.
நீங்கட்டா
நீ அடுப்பை வந்து கவுப்பி தான் மிதக்குதா? ஆனா இன்றைக்கு தான் இந்த முறை தான் இந்த கூழ்ல கவுப்பி கவுப்பி போட்டு நான் குடிக்க போறோம்.
ஏய் நீ இருக்கா இந்த
ஆ இதுல என்ன என்னென்ன ஐட்டங்கள் இருக்கு?
இது மிளகு போட்டிருக்கோம், புள்ளி போட்டிருக்கோம், நச்சீரகம் கொஞ்சமாக போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ செத்தல்.
இது செத்தல். செத்தலை நீ ஊற விட்டு அரைச்சி கொண்டு வரீங்கன்னா புளி
ஆ இப்படியே அட்டாச்சு நான் அப்படியே.
கூ கூட்டாக கொண்டு வருவோம். சரியா?
ஆ சரி ஓகே. உங்களுக்கு தெரியும் கேசவன் தான் சமையல்ல எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மேதை.
கூட்டாக கொண்டு வருவோம்.
மறுபடியும் கூழ்ல உங்களுக்கு எத்தனை புறத்திடங்கள்ல தான் ஓடர்கள் வாரதோ கேசவன்?
ஓ கனவு
ஆ நாங்கள் அடுத்தபடியாக முருக்கமில போட போகிறோம். இது ஒரு அடுத்த மூலிகை, வேற லெவல். நான் சொன்ன மாதிரி இந்த கிழவன் கூட துள்ளியோட கூடிய மாதிரி ஒரு ஐட்டம் தான் இது. பாருங்க, இது என்ன கலர் மாறணும், என்ன இந்த கலர் வரக்கூடாது.
பார்த்தீங்களா? இது இந்த க கரலை கரல் தன்மை, இதைத்தான் காரலைன்றது.
இது காரம் ரெண்டாம் படிக்கே இப்படித்தான் வருது. முதலாம் படி இன்னும் கருப்பாக வந்தது, ரெண்டாம் படி இப்படி.
இன்னும் கருப்பாக போட்டு ஒரு நாலு தண்ணியில் வடிக்கணும்.
நான் கழுவணும். இதில் இது கழுவுறதுலாம் இருக்குது விளையாட்டு. என்ன கயறாது.
ம் கூழ் கயிறா
இது எவ்வளோ நாங்கள் வடிவாக கழுவுறோமோ அவ்வளோத்துக்கு கூழ் கயறாம வரும்.
நீ எனக்கு தனியாக காய்ச்ச போகிறா அவளே. நான் என்ன
நான் எல்லா நுட்பம் தெரியுமே. ஒரு நாளைக்கு காய்ச்சி விட்றேன் பாரு, முடிச்சு காய்ச்சி போட அப்புறம் உங்களோட இடத்த நான் பிடிக்கிறேன்.
பெருமையாக இருக்கணும்.
என்ன விலங்கையில்
எங்களோட சங்கத்திலாம் காய்ச்சி குமாரனிட்ட கேட்கணும்.
அப்படி அப்போ முதல் முதல் நானே சாமான் பண்ணி நானே எல்லாம் கொண்டு வந்து காய்ச்சி இந்த பெருமைக்காக காய்ச்சணும் போலையா?
ஓ அப்படி காய்ச்சி தரணும்.
அப்படிதான் செய்யணும் போல. அப்படின்னா நான் கூழ் காய்ச்ச வேண்டாம். தண்ணி விட்டு இப்போ நல்லா கழுவணும். வெள்ளையாக வரணும். என்ன
ம்
லொக்கு
என்ன உதிர்த்து வரும்
ஓ ஏன்டா. ஆ சரி. லொக்கு தாத்தா
மீனை பாரு, எப்படி எப்படி நீந்துன்னு பாரு. மீன் மிதாக்குது மீன்.
பொர்ராடி கேசவன் பொர்ரா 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 கேசவன் தூக்காடா.
அது தூக்கு, அந்த மீனை தூக்கு, மிதாக்குது.
இந்தா
மீன் வாழை வாழை பிடிச்சி உளுத்தோ.
ஓ ஆள்டா கூட உளுத்து வேற வேற நல்லா உளுத்தக்கூடிய ஆள். மிதாக்குது மீன்.
எங்க வாழைக்காலில My God.
ஆமா
பிடிக்க வேண்டாம். இவன் இவன் பிடிப்பியாது சூட்டோட எல்லாத்தையும் கையால போட்டுடு கோவிச்சு என்ன பிடிக்க தெரிஞ்சா செய்யும்.
வா
ஒரு சட்டி எடு, இந்த பச்சை சட்டி கொண்டு கிடக்க உனக்கு பாரு.
நான் உளுத்தட்டு தூக்கி நான் உளுத்துவேன்.
ஆ
வாழை பிடிச்சி இழுத்துறா நீ கைக்கு ரவான போட்டு
வால் விழுந்து போச்சு, வால் விழுந்து போச்சு.
நடுவே என்ன பிடிக்கிற என்ன?
துணியால பிடியா.
சரி, அப்ப நீ உடுக்க சரி வரான்னு தட்டி கொட்டு. நீ ஏழு முள்ளு தான் முப்பது காசு. ஆ, அப்படியே விடு, அப்படியே விடு.
தண்டை வடக்கரை எங்களை.
கிளறி விடுங்க, கரையும்.
என்ன ஒரு சைஸ் அடாப்பா, சைஸை காட்.
இதே மாதிரி என்ன அஞ்சு கிடக்குள்ளு.
நண்டெல்லாம் நீந்துது என்ன?
நண்டு நீந்து இல்லை, ஓடி தெரியும் நண்டு.
கடலுக்கு அடிக்கும் நண்டு.
இது வேற அடுத்த சீலா வைப்பேன்.
இது சீலா இல்ல.
ஆமாடா, அடுத்தது முதலுத்தலா முதலுத்தலா.
சீலா.
ஆனா, கிரீடம் கிரீடம்.
கொண்டு வா கொண்டு வா.
வேறு சூடாது, அவருக்கு சூடாது.
ஏய், உது ஒரு நூலை கட்டியடா.
ஆவில ஆவில
போன் கிளியர்லாம்.
டேய், ஒரு சட்டியடா.
ஆவி பறக்கிறத பார்த்தா வேற லெவல்.
ரெண்டு எடுப்போம் பாப்போம்.
வாழைப்படி வாழைப்படி.
முள்ளையும் சேர்த்து பிடி.
போகுது.
வேணாம் வேணாம், அப்படி உள்ள போ.
கொஞ்சம் நல்லா இதாக விழுமணி.
ரெண்டு வடகரை
இப்படி போட்டு நான் கிளறிக்க.
கிளறி விடு, நல்லா கிளறி விடு.
உப்பு போட்டாச்சு.
இன்றைக்கு காலையில ஆறு மணிக்கு வலிக்கிட்டாங்க நண்டு பளபளண்டு.
சொல்லுங்க சொல்லுங்க.
உப்பு போட இல்லையோ?
இல்ல, இப்படித்தான்.
உப்பு தான்.
பாத்தீங்கன்னு சொன்னா
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க, என்னங்க பார்த்தாண்டா?
ஏப்ப ஓடி அகப்ப வந்து உள்ளு விடுறாங்க மாடா நேரம் எழுதுங்க பாப்போம். அவ்வளவுத்துக்கு ஐ தடை விழுகுது.
தடை தடை விழுகுதா? பாவம். ஆ சரி.
என்ன நண்டு என்ன இறால் என்ன?
உப்பு தேவையான அளவு உப்பு போடுற போடுறோம்.
அவ்வளவுத்துக்கு ஐட்டம் சொல்லி வேலை.
நண்டு உண்மையா கடலுக்கு அந்த நண்டு முழுக்க இதுக்கா கிடக்கு போலயா?
செய்வோம் இந்த இதுல கிளற.
சொல்ல சொல்ல கிளற கிளற.
ஒரு வாரம்.
கீழ்பத்திரிக்கை.
அப்போது காட்டின அரைச்சி போட்டோமா?
ஆ
சரி, அடிச்சு கூப்பிடுவோம்.
கூப்பிடு. ஐட்டம் டக்குனு சமைக்க வந்து பொடியலை தான் நீ ஏதோ கூப்பிடு.
உங்க மீன் முள்ள பாரு, அதை எடுத்து அங்க நெறி மீன் முள்ள. வேணாம் வேணாம், வரைய வேணாம். அப்படியே.
இதுக்க போடு, இதுக்க போடு. மாச்சி முள்ளுல படிச்சு உளுத்தலாம் தூக்கடா அவன வீடியோ.
ஏ, நீ எங்க உளுத்த? அது உளுந்து போச்சு. வேணும் ஒடியல் மா போடல.
அடுத்தது விடுங்க.
ஒடியா
நல்லா விட்டு பாரு குறி. எனக்கா விட்டா நீ பழசுக்கு
இல்ல, அதான் கொட்
இதுக்கு கொட்டாது அதே தான்.
புளி புளி புளி.
புளியா ஒடியல் மாவுக்கா என்ன?
போய் குடிக்க மாட்டா, குடி மாட்டா, பரவாயில்ல.
ஒடியல் மாவு போட்டு புளியை மிக்ஸ் பண்ணி போட்டு அப்படியே ஒடியல் மாவை தூக்கி அதுக்கு ஊற்றி விடுவோம்.
வாடி வாடு வாட்டு.
கேட்டு கூட இல்லை தப்பா அது கிணத்துக்கு வந்து
முறிஞ்சு
ஒடியல்மா விடு விடு, ஃபுல்லா விடு.
உங்க அதுலயே கிடக்கு, அந்த சைட்டா கிடக்கு.
பஜ்ஜியா குத்தினா இதாகாது, காய்ச்சினா
காய்ச்சினா ஊத்துனா ஆக வீசாம இது. அது அந்த ராசியில பிறந்தவை தாண்டா. சில நீ என்ன ராசியில பிறந்த? நீ கடகத்துல பிறந்த, சிம்மத்துல பிறந்தா தான் இந்த பிரச்சனை. குப்பையாள்ற கடகமோ இல்ல
இது சீமந்து.
ஓகே, ரெடியாடுதா?
ரெடி.
நெருப்ப குறைச்சா சரியாண்ணா? என்ன ராக்கி விசேஷமா எல்லாரும் மறந்தா சரியா? ராக்கு அப்படியே
டேய், சட்டியை வச்சுட்டு போடி.
இல்ல கையெல்லாம் ஊத்தி விடு. கிட்ட கிட்ட கொண்டு
இல்ல வைக்கிறான் நல்லா நினைக்கிறேன். சட்டி வச்சோன்னு நிக்க மாட்டேன். ஃபுல்லா இறக்கிட்டு பார்த்து பார்த்து அடிக்கணும். சுடா சுடா குடிங்க ஓடியாள். ரசிகர் எப்படி இருக்கு? நல்லா இருக்கும். அவருக்கு கோக்கி தெரியும், கோக்கி எக்ஸ்பர்ட். கோக்கி அப்ப அன் கொழும்புலையும் கேட்டிருக்கணும். கொழும்புலையும் கேட்டவன், முந்தின அன்றாபுரத்துல கேட்டவையாம்.
வேற அளவுடா. நான் கூழ் வீட்டை குடிக்கிறத விட இப்படி பொடியலா கூழ் செஞ்சு குடிக்கிறா வேற அளவு உண்மையா இதா இருக்கு. அப்படி கொஞ்சம் குடிச்சாலும் அந்த என்ன சொல்ற ஆற்றுமா ஆற்றுமா
ஆட்டுமா அவ்வளோ சத்து தானே மச்சான்.
கொஞ்சம் தள்ளி இருக்கணும்.
மாதிரி சொல்லுங்க, என்ன மாதிரி?
கூழ் அனுப்புவோம்.
பார்த்தீங்கன்னா இல்லாமல் கூழ் ரக்கியாது பொடியல் இருந்து குடிச்சு கொண்டிருக்காங்க. வேறு லெவல் சாமான்.
கரண்டியால குடிக்கிறது, கரண்டியால குடிச்சாலும் அந்த டேஸ்ட் இல்ல. இந்த பிலாவில குடிச்சு இப்படி மடிச்சு அடிக்கிறதான் டேஸ்ட்.
சத்தியம் சொல்றேன்.
பில்லாமன் பில்லாமன் குடாலுமே நடப்பான். அப்படிதான்.
அவ்வளவு
சத்தவளா.
லோக்கு
அடிக்கட்டா மாடி எடுத்தாடி நானும் புகழ் தான் படுத்து அடிச்சேன்.
ஜாஸ்தி ஏதாவது சொல்லேன்டா கூழை பத்தி.
நல்லா இருக்கு. எங்க நிக்கிறா?
எங்க அழகான கேசவன் அப்படி கூழ்
நல்லா இருக்கு.
மாசம் உங்களோட கருத்து
எல்லாம் சிறப்பா இருக்கு.
கேதோ நான் சொல்ல போறீங்களா?
இருக்கிற ச- சளியெல்லாம் பராக்க போகுது.
எது என்ன கருத்து ஏதாச்சும்?
ஆறாம்.
நல்லா இருக்கு.
இது என்ன உங்களோட கருத்து?
கதைக்க வார்த்தை இல்லை, எல்லா நேரமும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு நீ என்ன?